Hi friends, Queenie Familyக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மூணு வகையான ஜூஸ் வகை தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, மரநெல்லிக்காய், புதினா அண்டு நன்னாரி சர்பத். இந்த மூணு வகை ஜூஸ் வகை தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
மரநெல்லிக்காய் ஜூஸ் போடுறோம். அதுக்கு வந்து தேவையான பொருள் மரநெல்லிக்காய் மூணு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு கருவேப்பிலை கொத்து போட்டு மிக்சியில் அடிச்சுக்கலாம். அடுத்தது புதினா ஜூஸு. அதுக்கு வந்து ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு பீஸு இஞ்சி, இது போட்டு அரைச்சிக்கலாம்.
பாருங்க, ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் வந்து நன்னாரி சர்பத்து போட்டிருக்கோம். அதில் வந்து சப்தா விதை நாங்கள் ஆட் பண்ணிட்டோம். இது நடுவில் இருக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா புதினா. புதினா வந்து எதுக்கு அப்படின்னா இந்த வாயு தொல்லை இருக்கிறது, இந்த பசி எடுக்காமல் இருக்கிறவங்கெல்லாம் இதை குடித்தா நல்லா காலையில் டைம் வந்து ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து இது ஒரு டம்ளர் குடித்தோம் அப்படின்னா நல்லா பசி எடுக்கும், இந்த வாயு பிரச்சனை இருக்காது. அதுக்கெல்லாம் இந்த பு புதினா ஜூஸ் குடித்தோம்னா நல்லா ஹெல்த்தி. இதில் வந்து என்னென்ன போட்டிருக்கோம் அப்படின்னு நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்தாச்சு. அப்புறம் மரநெல்லிக்காய் ஜூஸ் வந்து இந்த காலையில் டைம் வந்து நம்ம குடித்தோம் அப்படின்னா நல்லா ஹெல்த்தி. இது வந்து இந்த வயிற்று புண்ணெல்லாம் இதாக்கும். நம்ம வந்து டீ குடிக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஐட்டம் வந்து நம்ம குடித்தோம்னா ரொம்ப ஹெல்த்தி. அது இல்லாமல் குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நெல்லிக்காய் வந்து சாப்பிடவே மாட்டாங்க. அந்த புளிப்பு கசப்பு இருக்குது அப்படிங்கிறதுனால பு சாப்பிட மாட்டாங்க. அதனால் வந்து நாங்கள் மரநெல்லிக்காய் போட்டு ஜூஸ் போட்டு இதில் வந்து தேன் இல்லை அப்படின்னா நாட்டு சக்கரை போட்டு கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைங்க நல்லாவே குடிப்பாங்க. இந்த மூணு இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. Keep support friends.